இப்ப யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல எங்கட மக்களுக்கு ஆக கட்டப்பட்ட முள்ளிவாய்க்கால் தூவிய உடைச்சதுக்காக பதில் கொடுக்கும் வகையில கட்டப்பட்டதுதான் இங்க தமிழின் அழிப்பு நினைவகம். இந்த நினைவகம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அடிச்சதுக்கு மட்டும் இல்ல, எங்கட கனடாவில, லண்டன்ல, ஜெர்மனில, ஆஸ்திரேலியால எங்கட மக்களை, எங்கட அமைப்புகளை பிரிக்க நினைக்கிற Srilanka நிகழ்ச்சி நிழலுக்கு வச்ச முதல் அடி. அது மட்டும் இல்லாம இப்ப ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் புதுசா கொண்டு வந்தாங்க இன்னும் இமாலய பிரகடனம் என்று எங்க மக்களுக்கு இன அழிப்பு நடக்கையில ஒரு இமாலய பிரகடனம் என்று கொண்டு வந்தாங்க. அதுக்கு எதிரா ஒரு அடையாளத்தை கட்டி எழுப்பதுதான் இந்த நினைவகம். இந்த நினைவகம், அந்த அடையாளம் இந்த இமாலய பிரகடனத்துக்கு பக்கத்துல, இந்த இமாலய பிரகடனம் பக்கத்துல கூட விட முடியாது. ஏனென்றா எங்கள் தமிழ் மக்களுக்கான அடையாளம் ஒரு அடையாளமா இங்க கனடாவுல வந்திருக்குது. எங்க தமிழ் மக்களோட மனதுல அந்த தமிழோட அடையாளம் இருக்குது. எங்க தலைமுறை கனவுல இருக்குது. ஒவ்வொரு புள்ளையும் பிறக்க போற புள்ளையும் தமிழ் அடையாளத்திலும் பிறக்க போகுது. தமிழீழ மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். மே மாதம் எங்கட தமிழ் மக்களுக்கு ஒரு வலி சுமந்த மாதம். எங்க தமிழ் மக்கள் மீது உறுதி எடுக்கிற மாதம். எங்கட மக்களுக்கு நடந்த இன அழிப்புக்கு, எங்கட பிள்ளைகளை கொண்டதுக்கு, எங்கட அம்மாமார் அப்பாமார கொண்டதுக்கு, இந்த உலகத்துல இந்த உலக நீதியில அந்த செஞ்சாக்களுக்கு ஒரு தண்டனை எடுத்து கொடுத்து அந்த தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு காணும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று முடிவு உறுதி எடுக்கிற நாள் தான் மே பதினெட்டு. முதல் எங்களோட கதி இழந்த நாங்கள், அப்புறம் எங்களோட வீடு இழந்த நாங்கள், கடைசியில எங்களோட நாடு இழந்த நாங்கள். ஆனா எங்களோட ஈழத் தமிழர்களா நாங்க ஒரு நாளும் எங்களோட மானம் இழக்க மாட்டோம். கடைசி தமிழன் இருக்கு வரைக்கும் எங்களோட தமிழ் ஈழம்தான் ஒரே முடிவென்ற ஒற்றை குறிக்கோள்ல நிப்பான்.